சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளியே.
இந்த பூமியுள்ள காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே.
முத்துமணியே பட்டு துணியே.
ரத்தினமும் முத்தினமும் சேர்ந்து வந்த சித்திரமே.
ஏட்டி, மேக்கப் ஆர்டிஸ்ட் இன்னும் வரலையோ? ம், ஆமாட்டி, நான் தான் அந்த அக்காவை 8:30க்கு மேலே வாங்க போதுன்னு சொன்னேன்.
ஏன்க்கா நீ அப்படி சொன்னா?
ஆமாட்டி, இப்பயும் மேக்கப் பண்ணி திரும்ப மாப்பிள்ளை வீட்டிலேருந்து சேலை கொண்டு வருவாவல்ல, அதுக்கேற்ற மாதிரி திரும்ப திரும்ப பண்ண எதுக்கு ஒரு மாதிரி இருக்கும்ல. அதான் இப்போ சும்மா நம்மளே அப்படியே கிளம்பிடுவோம், மாப்பிள்ளை வீட்டிலேருந்து சேலை கொண்டு வந்தது பிறகு அவியலை மேக்கப் பண்ணி விட சொல்லலாம் அப்படின்னு 8:30க்கு மேலே வாங்கன்னு சொன்னேன்.
ஏன் திரும்ப திரும்ப பண்ணியா? ஒரே தடவை மேக்கப் பண்ணதோடு இருக்கட்டும், சேலையை மட்டும் மாற்றிக்க வேண்டியதானே?
அட பைத்தியக்காரி, இப்போ ஒரு ஹேர் டூ பண்ணுவோம் இந்த சேலைக்கு ஏற்ற மாதிரி. அடுத்து அவிய என்ன கலரில் சேலை கொண்டு வராவ எதுவுமே தெரியாதுல்ல. இனி அதுக்கு அந்த ஹேர் டூ நல்லா இல்லைன்னா திரும்ப தலையை உழைச்சி கட்டணும்ல. அதான் ஒரேடியாக அப்போவே பார்த்துக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். ஆமாம், அதுவும் சரிதான். பிறகு எத்தனை தடவை அதை களைச்சி கட்ட என்ன? சரி, அவிய வந்தாவளா என்ன? ஃபோன் போட்டியா? 8:30 தான் ஆக போதே மணி. ம், 10 நிமிஷத்துக்கு முன்னாடி அவிகளே கூப்பிட்டாவ, கிளம்பிட்டாவளாம் அங்கேருந்து. அங்கேருந்து இங்கே வர 10 நிமிஷம் தானே ஆகும். ஆ சரி சரி டி, மாப்பிள்ளை வீட்டுக்காரவிய வரதுக்கு முந்தி வந்துட்டா நல்லது தான். ம், ஆமாம், அவியலை மேக்கப் போட்டுட்டு ராத்திரிக்கு இங்கேயே தங்க சொல்லலான்னு இருக்கேன். இங்கேயே தங்கிட்டாவன்னா காலையில் என்னை எழுப்பும்போது அவியலை எந்திரிச்சு கிளம்பிடுவாவ. ஒருவேளை அங்கே அசந்து எதுவும் தூங்கிட்டாவன்னா நேரத்தோடி வர முடியலன்னா என்ன செய்ய? ம், அதுவும் சரிதான். இங்கேயே இருந்தாவன்னா காலையில் நீ கிளம்பும்போது அவியலும் முழிச்சிருவாவல்ல, அப்போ ஒன்று ரெடி பண்ணால் சரியாக இருக்கும். அவிய மட்டும் இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் என் கூட தான் இன்றைக்கி ராத்திரி இங்கே தான் தங்கணும். காலையில் உடுத்து எதுக்கு நான் சேலை எதுவும் எடுத்துகிட்டு வரலையே, எல்லாம் வீட்டில் கிடக்கே. ஆமாம், என் வீடு அமெரிக்கா, இவ வீடு ஆஃப்ரிக்காவில் இருக்குது. ஏட்டி, ரெண்டு தெரு தாண்டுனா வீடு வந்துடும். ராத்திரி ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு போய் உன் சேலையை எடுத்துகிட்டு வந்துரு. <laughs> சரிம்மா தாயே, நான் போய் எடுத்துகிட்டு வந்து இங்கேயே தங்கியே என்ன? ம், சரி டி. யாரோ கதவை தட்டியாவ. சிஸ்டர், நான் தான் ரேணுகா வந்திருக்கேன். ஆ, உள்ளே வாங்கக்கா, கதவு திறந்து தான் இருக்குது, பூட்டல. சாரி சிஸ்டர், நான் வரதுக்கு நேரம் ஆயிட்டோ. அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, இன்னும் மாப்பிள்ளை வீட்டிலேருந்தே யாரும் வரல. நீங்கள் சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்கீங்க. சரி சரிக்கா, நானும் பயந்துட்டே இருந்தேன் நேரம் ஆயிட்டோ என்னமோன்னு. கட்டியிருக்க சாரி அழகாக ப்ளீட் எடுத்து கட்டியிருக்காவளே, யார் கட்டி விட்டா?
இதோ என் பின்னாடி ரெண்டு எருமை மாடு நிற்கும்ல, அவிய தான் கட்டி விட்டாவ. அழகாக இருக்குது சிஸ்டர். Thank you sister. இன்னும் கொஞ்ச நேரத்தில் மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வந்துடுவாவ. நீங்கள் பேக்லேருந்து திங்ஸ்லாம் வெளியே எடுத்து வச்சுக்கோங்க. என்ன, அவிய வந்த உடனே சேலை கொடுத்துருவாவ. பிறகு நம்ம சேலையை மாற்றிட்டு போய் நின்ன பிறகு தான் ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகும். ஆ ஓகே சிஸ்டர், ஒரு பிரச்சனையும் இல்லை. 5 நிமிஷத்தில் திங்ஸ்லாம் நான் வெளியே எடுத்து வச்சுருவேன். நீங்கள் பிறகு சேலை கொடுத்த உடனே கொண்டு வாங்க. எவ்வளோ சீக்கிரம் முடிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு ரெடி பண்ணிடுவேன். அக்கா, என் ஃப்ரெண்டுக்கு அழகாக நீங்கள் சேலை உடுத்து விடணும், மேக்கப்லாம் போட்டு விடணும். என்ன, ஃபங்க்ஷனுக்கு வந்தவையே எல்லாரும் கேட்கணும், யார் சேலை கட்டி விட்டா, யார் மேக்கப் போட்டு விட்டான்னு எல்லாரும் கேட்கணும். அந்த மாதிரி சூப்பராக ரெடி பண்ணுங்க. என்ன? கண்டிப்பாக சிஸ்டர், எல்லாரும் ஆச்சரியப்படுற அளவுக்கு சூப்பராகவே மேக்கப் பண்ணி விடுறேன். அது ஒரு பிரச்சனையும் இல்லை. உங்கள் ஃப்ரெண்டு மேக்கப்பில் இல்லாமே நேச்சுரலாக அழகாக தான் இருக்காங்க. <laughs> Thank you sister.
ஐயோ, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க சிஸ்டர்.
ஏன் சிஸ்டர் என்னாச்சு? சும்மாவே வாடுவா. இப்படியெல்லாம் நீங்கள் சொன்னீங்கன்னா அவ்வளோதான், ரெக்கை கட்டி பறக்க ஆரம்பிச்சிருவா.
வாங்க வாங்கம்மா, வணக்கம். உட்காருங்க எல்லாரும்.
வணக்கம்மா. வணக்கங்க, மன்னிச்சுக்கிடுங்க, வர வழியில் கொஞ்சம் நேரம் ஆயிட்டு. 8:30க்கு வரோன்னு சொல்லியிருந்தோம், ஆனால் வர முடியல. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைம்மா, நீங்கள் உட்காருங்க. என் பேத்தி என்னம்மா செய்யா? கிளம்பியிருக்காளோ? ஆ ஆமாம்மா, கிளம்பி தான் இருக்கா. வர சொல்லட்டா? ஆமாம்மா, வர சொல்லுங்க. மணி இப்போதே 9 ஆயிட்டுல. இனி அவ சேலையை மாற்றி உடுத்தணும்ல, உடுத்திட்டு தான் வரணும். ரொம்ப நேரம் ஆயிட்டுனா பிறகு அவ ராத்திரிக்கு தூங்கி காலையில் எந்திரிக்க அசதியாக இருக்கும்ல. ஆ சரிம்மா, வர சொல்லியே. நிறைய பேர் வந்த மாதிரி இருந்துமா, நீங்கள் மட்டும்தான் உள்ளே வந்திருக்கிறியே? எல்லார்த்தையும் உள்ளே கூப்பிடணுன்னு தான் நினச்சேன். நேரம் வேற ஆயிட்டுல, எல்லாருக்கும் பசி எடுத்திருக்கும். அதான் பந்தியில் சாப்பிட போங்கன்னு அனுப்பிட்டேன். அவைய சாப்பிட்டுட்டு பொறுமையாக வர்றதுக்குள்ளே பேத்தி சேலையை மாற்றிட்டு வந்துடுவாள்ல, அப்போ சரியாக இருக்கும்னு அனுப்பி விட்டுட்டேன். ஆ சரி சரிம்மா, நாங்களும் அப்படி தான் நேரம் ஆயிட்டுங்கிறனால பந்தி ஆரம்பிச்சிட்டோம். சரிம்மா, நான் இப்போ வர சொல்லியே. மக்களே, நான் பெத்த தங்கமா இது. கல்யாண கலையில் என் பிள்ளை எவ்வளோ அழகாக இருக்குது. சுற்றி போடணும் டி மக்கா. <laughs> போங்கம்மா. அடடே, என் பிள்ளை வெக்கெல்லாம் படுதா? சரி மக்களே, மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வந்துட்டாவ. என்ன, வெளியே வந்து சபைக்கு ஒரு வணக்கம் சொல்லு. ஒரு 5 நிமிஷம் அங்கே நில்லு. உடனே மாப்பிள்ளையோட அக்கா உனக்கு தட்டில் அந்த சேலை பூவெல்லாம் கொடுப்பாவ. என்ன, அதை வாங்கிட்டு உள்ளே வந்து சீக்கிரம் ரெடியாகி வரணுமாக்கா. என்ன, ஆல்ரெடி நேரம் ஆகிட்டு பத்தியா? 8:30க்கு வரேன்னு சொல்லிட்டு அவிய வந்ததே 9 மணி ஆயிட்டு. நேராக்கக்கூடாது என்ன மக்களே? ஆ ஆட்டுமா.
அடடே, நம்மால் வந்தாச்சு.
எல்லாருக்கும் வணக்கம். அட, இது என் பேத்தியா? என்ன லட்சணமா அழகா இருக்கா அந்த சேலையில. சரி மக்களே, இந்த புடவை சீக்கிரம் மாத்திட்டு வா என்னம்மா. ஆ சரிங்க பாட்டி. ஏட்டி பவானி, ரொம்ப நேரம் ஆக்கிறாத, சீக்கிரம் நேரத்தோடி முடிச்சு கூட்டிட்டு வா என்ன.
ஆ சரிங்க ஆச்சி.
எனக்காகவே பிறந்தவளே, திருநாளே.
கொடுப்பவளே. அடடா அடடா, கண்கள் மீது இடி என்றாளே.
இந்த சேலையில உண்மையாவே நீ அழகா இருக்கிறம்மா.
Thanks மைனி.
சடங்குப்படி நாங்கள் மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வாங்கிட்டு வர எல்லாத்தையும் நீ யூஸ் பண்ணணும். இதில் சீப்பு, பவுட்ரு, அப்புறம் பொட்டு அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். எல்லாத்தையும் சும்மா ஒரு பேருக்கு யூஸ் பண்ணிக்க என்னம்மா. நான் ரொம்ப எல்லாம் சேலை அழகாக கட்டிட மாட்டேன். அதான் பார்லர்லேருந்து வந்திருக்காவல்ல, அவையே கட்டி விடட்டும் என்ன. ஆனால் இதில் இருக்கிற எல்லாத்தையும் நீ யூஸ் பண்ணிக்க. சென்டெல்லாம் இருக்குது, கொஞ்சம் எடுத்து பேருக்கு யூஸ் பண்ணிக்கோ என்னம்மா.
ஆ சரி மைனி, எல்லாத்தையும் யூஸ் பண்ணிடுறோம்.
சரிம்மா, அப்போ நீங்களே கட்டிடுங்க, நான் ஹாலில் இருக்கேன் என்ன.
ஆ சரி மைனி. அண்ணன் வரலையோ?
அண்ணன் வரணுன்னு தாம்மா இருந்தாவ, கொஞ்சம் வர முடியாமல் போயிட்டு வேலை விஷயமா வெளியூர் போயிருக்காவ. அதான் நாளைக்கு வந்துடுவாவ காலையில் கல்யாணத்துக்கு.
ஆ சரி மைனி.
சரிம்மா, நான் ஹாலுக்கு போகிறேன்.
ஆ சரி மைனி. சரி ஓகேக்கா, நம்ம ஆரம்பிக்கலாம். சேலை உடுத்திட்டு மேக்கப்லாம் போட்டுக்கலாம். ம் ஓகே சிஸ்டர். அக்கா நாங்களும் உங்களுக்கு ஹெல்ப்பெல்லாம் பண்ணியோம். ம் சரி சிஸ்டர், thank you. Sister எப்படி இருக்கு? அழகாக இருக்குது சிஸ்டர்.
உண்மையாகவே அழகாக இருக்குது சிஸ்டர். எங்கள் அக்காவுக்கு என் கண்ணே பற்றும் போல் இருக்கு.
Thank you sister, நல்லா பண்ணியிருக்கீங்க. அண்ணா பாரியா, பேத்தி வந்துட்டா. என்னங்க நம்ம பிள்ளைய பார்த்தீங்களா? கல்யாண பட்டில் கல்யாண கோலத்தில் எப்படி இருக்கா நம்ம மொவா?
பார்த்தேன் டி, என் கண்ணையே என்னால நம்ப முடியல. என் பிள்ளையா இப்படின்னு தோணுது. அதுக்குள்ள நம்ம பிள்ளையும் நெடு நெடுன்னு நல்லா வளர்ந்துட்டா. கல்யாணமும் வைக்க போறோம்.
மக்களே ரெண்டு பேரும் ஃபோட்டோ எதுவும் எடுக்கணும்னா எடுத்துக்கிடுங்க என்ன. நாங்கள் போய் சாப்பிடியோம், நீங்கள் ஃபோட்டோலாம் எடுத்து முடிச்சுட்டு சாப்பிடுங்க என்னம்மா. அதான் நாளைக்கு கல்யாணத்தில் எடுப்போமே பாட்டி, பிறகு இப்பயும் ஃபோட்டோ எடுக்கணுமோ? ஆமாம் மக்களே, பட்டு கட்டியதுக்கும் நாங்கள் எடுத்துகிட்டு வந்து புடவையை தான் உடுத்துருக்கா என்ன, அதனால ஃபோட்டோ எடுப்பாங்க மக்களே. நீங்கள் எடுத்துகிட்டு ரொம்ப நேரம் ஆக்கண்டாம் என்ன, நேரத்தோடி வந்து சாப்பிட்ருங்க. அப்போந்தான் சீக்கிரம் ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு ராத்திரிக்கு நல்லா தூங்கிட்டு காலையில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக எழுந்திரிச்சு நீங்கள் கிளம்பலாம் கல்யாணத்துக்கு. இல்லைன்னா சடவாக இருந்த மாதிரி இருக்கும்ல. ஆ சரி பாட்டி, அப்போ நம்ம எல்லாரும் போய் சாப்பிடுவோமா?
ஆ வாங்கம்மா, போய் சாப்பிடுவோம்.
ஆமாம், ஊர்க்காரவியெல்லாம் வந்திருக்காவல்ல, அவையெல்லாம் என்ன செஞ்சாவன்னு தெரியல. சாப்பிட்டாவளா என்னன்னு ஒரு எட்டு பார்த்தா தான் நாளைக்கு எதுவும் சொல்ல மாட்டாவ. இல்லைன்னா வீட்டு விசேஷத்துக்கு வந்தால் நம்ம பேசாமல் வெளியே தின்னுட்டு இருந்தோம், ஒருத்தரும் வந்து ஒன்றும் கேட்கலன்னு சொல்லிடுவாவ.
அதுவும் சரிதான். சரி வாங்கம்மா போவோம். இங்க வா.
ம் வரமாட்டேன், இங்கேயே தான் இருப்பேன். எங்கள் அண்ணன் கூப்பிட்றப்ப போக மாட்டேன்னா சொல்லியா? இந்தா.
<laughs> வரமாட்டேன்னு சொன்னா வந்துட்டா.
அந்த பைத்தியக்காரி தான் தள்ளி விட்டுட்டா.
Sister thank you.
Ah no mention. ஜோடி பொருத்தம் அழகாக இருக்கு.
<laughs> சிஸ்டர் நீங்க சாப்பிட போலையோ?
ஆஹா புரியுது புரியுது, தனியாக பேசணும்னு நினைக்கியே, நான் நந்தி மாதிரி இருக்கணும். சரி நான் போய் சாப்பிடியேன், சீக்கிரம் ஃபோட்டோ எடுத்துட்டு வாங்க.
ஹலோ, எதுக்கு என்ன அப்படி பார்க்குறிய பாஸ்?
விடிஞ்சா நான் உன் கழுத்துல தாலி கட்டியிருப்பேன். நீயும் நானும் புருஷன் பொண்டாட்டி. நினச்சி பார்க்கவே எப்படி இருக்குல்ல?
ஆமாம், எப்படியோ இருந்தோம். திடீர்னு வீட்டில் பார்த்தாவ வாழ்க்கை எப்படி இருக்க போதோன்னு நினச்சேன். ஆனால் உங்களை பார்த்து பேசி பழகி பிடிச்சி போய் இப்போது பட்டும் கட்டியாச்சு. காலையில் கல்யாணம். நினச்சாலே நல்லா தான் இருக்குது.
<laughs> லவ் you D. இன்னைக்கு நான் எவ்வளோ லவ் you சொல்ல முடியுமோ அவ்வளோ சொல்லுவேன். ஏன்னா இதுதான் நான் லவ்வராக இருக்க போகிற கடைசி நாள். நாளையிலேருந்து உன் புருஷனாக மாறிடுவேன்.
ஆமாம்ல, லவ்வராக இன்றைக்கி தானே கடைசி நாள்.
ஆமாண்டி என் தங்கமே, அழகு பட்டு மயிலு.
ஐயா போதும் போதும், பசிக்குது, சீக்கிரம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு சாப்பிட போகலாமே.
ஐயா உன்னை போய் கொஞ்சிடம் பாரு, எவ்வளோ அழகா கொஞ்சிட்டு இருக்கேன், சாப்பிட போலாங்க. சரி.
கோச்சுக்காத மாமா.
ஓய், என்ன சொன்ன?
கோச்சுக்காதம்மான்னு சொன்னேன்.
இல்லையே, நீ கோச்சுக்காத மாமான்னு சொன்ன மாதிரி இருந்து.
ஆமாம், உன்னை மாமான்னு வேற சொல்கிறாவ.
நீ சொன்ன எனக்கு தெரியும். திரும்ப எனக்காக ஒரே ஒரு தடவை சொல்லலாம்.
அதெல்லாம் சொல்ல முடியாதுப்ப. ஆமாம், இந்த ட்ரெஸ்ஸில் நான் எப்படி இருக்கேன்னு சொல்லவே இல்லை.
உனக்கு என்ன குறைச்சல்? என் அழகி எந்த ட்ரெஸ்லனாலும் அழகாக தான் இருப்பா.
ஐயடா.
இருக்கும் இடம்தான் எனக்கு கோவிலையா, மனச திறந்து பேசு சொல்ல வாயில்லையா.
சொல்லாக்காத உள்ள கிடக்கு, இல்லாதது எங்க இருக்கு?
எனக்கு முடியல, உன்னை விட்டா போக வழியும் இல்ல, ஒத்தையில நான் செல்ல விதி இல்ல.
ஏட்டி பெரிய பொண்ணு, கட் அவுட்லாம் பாரான், சூப்பராக அடிச்சிருக்கலாம்.
ஆமாட்டி, அழகாக இருக்குது. இடையில ஒரு நாள் ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக போனாவலாம் அப்படின்னு சரசக்கா சொன்னாவ.
பரவாயில்ல, என்ன நம்ம கல்யாணம் பண்ணும்போதெல்லாம் இப்படிலாம் ஒன்றும் எடுக்க மாட்டாவ. இப்போ கல்யாணத்துக்கு முந்தையே போய் ஃபோட்டோலாம் எடுத்து அது ஃப்ளெக்ஸ்லலாம் போடுறாவ. பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்கு என்ன?
ஆமாம், இதுவும் நல்லா தான் இருக்குது. என்ன அது ஒன்று போல் மேட்சிங்காக ட்ரெஸ் போட்டிருக்காவ பாரு.
ஆமாட்டி, நானும் கவனிச்சேன். இதெல்லாம் என்ன பழக்கமோ, கல்யாணத்துக்கு முந்தையே வெளியே விடியது.
ஏக்கா, தனியாவா ரெண்டு பேர்த்தையும் வெளியே விட்டாவ? குடும்பத்தால் யாராவது கூட நிற்பாவ. அந்த ரெண்டு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கும் கூட யாராவது நின்று எடுக்க வச்சு கூட்டிகிட்டு வருவாவ.
இருந்தாலும் இந்த காலத்து பிள்ளைகள் ரொம்ப மோசம்தான், ஒரு மாதிரி இருக்காது.
என்ன ஒரு மாதிரி இருக்காது? எப்படியும் கல்யாணத்துக்கு முந்தி ஒரு வாரத்துக்கு முந்தி தான் இந்த ஃபோட்டோலாம் எடுத்திருப்பாவ. ஒரு வாரத்தில் தான் புருஷன் பொண்டாட்டி ஆக போவ. பிறவு என்ன?
என்னட்டி பேசியா லூசு மாதிரி? பட்டு கட்டி பிறவு எத்தனையோ கல்யாணம் நின்றுருக்கு. அது போக தாலி கட்டும் போதெல்லாம் நின்ன கல்யாணம் எத்தனையோ இருக்குல்ல. பிறகு கல்யாணம் அது நடந்தாதானே நிஜம். நடக்கிறதுக்கு முந்தையே இப்படி ஆடியது நல்லாவா இருக்கு?
ஐயையோ, நான் என்ன தட்டி தப்பா சொன்னேன்? நாட்டில் நடக்கிறது தானே சொன்னேன். எதுக்கு இப்போ எல்லாரும் என்ன முறைக்கிய? முறைக்காம என்ன செய்வாவ வனிதா? நீங்க தானே ஒரு பொம்பளை பிள்ளைய பெற்று வச்சிருக்கா. ஒரு பிள்ளைக்கு நல்ல நிகழ்ச்சி நடக்கு, இங்கே வந்தா இப்படி பேசுவா? ஏம்மா, நான் ஏதோ கல்யாணம் நிற்கணும்னு ஆசைப்படிய மாதிரி எல்லாம் பேசாதீங்க என்ன. நான் நடக்கத சொன்னேம்மா ஊர் உலகத்தில்.
அப்படி பேசி பழகாதியக்கா, தப்பு.
ஆமாம், இவ ஒன்றுமே பேச மாட்டா, என்ன சொல்ல வந்துருவா.
ஆமாம், நான் எந்த கல்யாண வீட்டில் போய் இப்படி சொன்னேன் நீங்கள் பாத்திய?
ஏம்மா, நீங்கள் எல்லாம் நல்லவிய தான், நான் ஒருத்தி தான் கேட்டவ என்ன, விடுங்க. சரி சரி விடுங்க, இனி எங்கேயும் அப்படி பேசாத வனிதா. நம்மளே நேராகி தான் வந்திருக்கோம், உள்ளே போவோம் என்ன, வாங்க. நம்ம எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு கதவை வேற சாத்தி வச்சிருக்காவ, பிறகு எப்படி உள்ளே போவா? எல்லாரும் வருவாவ, கதவை திறந்து வைக்கணும்னு கூடவா தெரியாத அவியலுக்கு?
ஏம்மா, கதவை திறந்து வச்சிருப்பாவ, காற்றுக்கு சாத்திருக்கோம். இப்போ கதவை திறந்துட்டு போகிறதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனை?
எம்மா, நான் ஒன்றும் சொல்லலம்மா, வாங்கம்மா. மாப்பிள்ளையெல்லாம் வந்தாச்சு போல, நம்ம தான் நேரம் பிந்தி வந்திருக்கோம். பாருங்க, மாப்பிள்ளை காரெல்லாம் இங்கே தான் நிற்கு.
ஆமாம், என்ன நேரத்தோடி கிளம்பணும். எங்கே வெளியே போனாலும் இது ஒரு தொல்லை. நம்ம எப்பயும் லாஸ்ட்டாக தான் வரோம். மாப்பிள்ளை காரு நல்லா இருக்கும்ல?
ஆமாம், இவ்வளோ பெரிய வீடு கட்டி வச்சிருக்காவ, கார் நிறுத்த உள்ள இடம் இல்லாமையா கிடக்கு. வெளியே வேணும்னே வரவிய பார்க்கணும்னு சீனுக்காக நிறுத்தியிருக்காவ.
ஏக்கா, அவிய வீடு எதுக்கோ நிறுத்தியிருக்காவ, உங்களுக்கு என்ன பண்ணுதுங்க?
ஒன்றும் சொல்லப்படாதம்மா, நான் என்ன சொன்னாலும் உங்களுக்கு குத்தமாயிரும். ஏம்மா உள்ள வரீங்களா இல்லை வாசல்லே இப்படியே பேசிட்டு கிளம்பலான்னு நினைக்கலா? வாரங்க்கா. அப்போ வாங்க கிளம்புவோம். ஏக்கா பந்தி நடக்கு போல, சாப்பிட்டுட்டா பிறவு போவோமா?
ஏக்கா, மண்டையிலே நல்லா நறுக்குன்னு கொட்டி போடுவேன்.
ஏமட்டி, நான் இப்போ என்ன சொன்னேன்? உனக்கெல்லாம் பசிக்காதோ?
ஏக்கா, நம்ம பட்டு கட்டியதுக்கு வந்திருக்கோம். அந்த ஃபங்க்ஷனுக்கு போய் தலையவாது காட்டிட்டு வந்து தானே பந்தியில் உட்காரணும். நேராக வந்தோன்னே பந்தியில் உட்காந்தா நல்லாவா இருக்கும்?
தலையை மட்டும் கட்டினா போதுமோ? மீதி உடம்பெல்லாம் கட்டாண்டமோ?
ஏக்கா, கோவம் வர மாதிரி காமெடி பண்ணாதேன்னு எத்தனை தடவை சொல்லியது. நாங்கள் தலையெல்லாம் காட்டிட்டு பிறகு சாப்பிட வாரோம். நீங்கள் எல்லாத்தையும் காட்டிட்டு எப்பயோ வந்து தின்னுங்க. ஏக்கா, அண்ணன் சாப்பிட்றாவ, நீங்கள் சாப்பிடலையோ இன்னும்? இல்லட்டி, நான் இன்னும் சாப்பிடல பார்த்துக்க. அவைய 8 மணி ஆனால் ராத்திரிக்கு சாப்பாடு சாப்பிட்டுட்டு மாத்திரை போடணும்ல, அதான் நான் பந்தியில் சரி போய் சாப்பிடுங்க, நான் பிறகு சாப்பிட்டுக்கிடியேன் அப்படின்னு. சாப்பிட்டுட்டு கூட அவிய மாத்திரையோட வீட்டில் போய் போட்டு வந்துடலாம்ல. ஓ சரி சரிக்கா, அண்ணன் சாப்பிடியதை பார்த்தேனா அதான் அப்போ நீங்களும் சாப்பிட்ருப்பீங்களோ அப்படின்னு நினச்சேன். இல்லட்டி, நீங்கள்லாம் சாப்பிட்டீங்களாமா? நாங்கள்லாம் அப்போவே சாப்பிட்டோங்க்கா, உங்களை தான் பார்க்கவே முடியல, ஒரே பிஸி தான். என்னம்மா செய்ய, கல்யாண வேலைன்னா பிறகு சும்மாவா? அது இதுன்னு அடுத்தடுத்து ஏதாவது வேலை வந்துட்டு தான் இருக்குது. உங்களை கூட சரியாக கவனிக்க முடியல, தப்பாக எதுவும் எடுத்துக்கிடாதியே.
ஐயே, அதெல்லாம் பரவாயில்லக்கா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் எதுவும் நினச்சிக்கிட மாட்டோம்.
சரி சரிம்மா.
உங்களுக்கு வந்த வீல கவனிக்கணும்னு எப்படி தோணும்? நீங்கள் இல்லைன்னா அந்த கல்யாணமே நடக்காத மாதிரி, வேலையை நீங்கள் தான் செய்ய மாதிரி அங்கேயும் இங்கேயும் ஆடிட்டுலாம் தெரிய.
ரொம்ப தான் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்ய மாதிரி சீன் போடியாவ. நமக்கு எதுக்கு சொன்னால் இவ்வளவு ஏதாவது சொல்லுவாளுவ, சிரிச்சுக்கிட்டே போயிட வேண்டியதான். <laughs> ரொம்ப வேலை என்னக்கா?
ஆமாம்மா, சரியான வேலை பார்த்துக்க, பெண்டு கலண்டு போகுது. இதில் நாளைக்கு கல்யாணத்தை முடிச்சு ரிசப்ஷனுன்னு எல்லா இதையும் வச்சு முடித்தாதான் ஒரு வழியாக நமக்கு கொஞ்சம் ஓய்வு கிடைக்கும். எல்லாரும் காலையில் நேரத்தோடி மண்டபத்துக்கு வந்துடணும் என்ன? 6 to 7 முகூர்த்தம், காலையிலேயே வேன் வந்துடும், அதில் ஏறி எல்லாம் வந்துடணும் என்ன?
அதெல்லாம் கண்டிப்பாக வந்துடுவோம்க்கா. என்ன முகூர்த்த நேரம் தான் கொஞ்சம் இடிக்குது.
டி 6 to 7 தானே, நம்ம பக்கத்து ஊரில் தானே மண்டபம் பிடிச்சிருக்கு. ஒரு 5:30 போல் நீங்கள் வந்தீங்கன்னா கூட எல்லாம் ஒன்றா போயிடலாம் டி. இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் நேரத்தோடி முழிச்சுக்கிடுங்க, பிறகு நீங்கள் வீட்டில் வந்து தூங்கலாம்ல.
ஆமாம், பிறகு எல்லா நாளும் நம்ம தூங்கிட்டே இருக்கலாம். சரசக்கா நமக்கு வேலை செஞ்சு தருவாவ.
வனிதா, நான் அப்படி சொல்லலம்மா, மற்ற நாள்னா கூட கொஞ்சம் நீங்கள் தூக்கம் வந்தாலும் ஓய்வு எடுத்துக்கலாம்ல. இன்னைக்கு கல்யாணங்கிறதுனால கொஞ்சம் முன்னையே எழும்புங்க அப்படின்னு சொல்லியேன். அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதேக்கா, வந்துடுவோம். என்ன கொஞ்சம் நேரம் பிந்தி வந்தாலும் நாங்கள் எப்படியாவது அங்கே வந்து சேர்ந்துருவோம். பக்கத்து ஊர் தானே மண்டபம் என்ன? தனியாக ஆளுக்கு ஒரு பக்கம் கடந்து ஒவ்வொருத்தராக வரதுக்கு சேர்ந்தே போயிடுவோம் டி. 5:30க்கு கிளம்பி வந்துருங்க.
சரிக்கா சரிக்கா, வந்துடுறோம்.
நீங்கள் 3 பேர் தான் வந்தீங்களோ? ராணியே காணலை.
இல்லை இல்லைக்கா, அதான் வந்தோம், கொஞ்ச நேரம் உள்ளே இருந்தோம், உங்களை தான் பார்க்க முடியல. பிறகு சாப்பிட்டோம். சரி கிளம்பியோன்னு சொல்லியதுக்காக உங்கள் தங்கச்சிக்கிட்ட தான் நின்று உள்ளே பேசிகிட்டு இருந்தோம். வர வழியில தான் உங்களை தூரத்தில் பார்த்தோம். சரி சரசக்கா நிற்காவ பேசிட்டு போகலான்னு வந்தோமா, அந்தால யாரோ தெரிஞ்சவியலாம் அந்த அக்காவுக்கு பிடிச்சி வச்சுட்டு கதை பேசிகிட்டு இருந்தாவ. அதான் நாங்கள் பார்த்துட்டே இருந்தோம். நீங்கள் போங்கம்மா, நான் பரத்தாலேயே வாரேன்னாவ, அதான் வந்துட்டோம்.
அப்படியா, சரி சரிம்மா.
உறவுகளே, நீங்களும் கல்யாணத்துக்கு கண்டிப்பாக வந்துருங்க.
கல்யாணத்துக்கு வந்து மணமக்கள் 2 பேர்த்தையும் நல்லபடியாக வாழ்றதுக்கு வாழ்த்துங்க. வருணுக்கும் லித்யாக்கும் உங்கள் வாழ்த்து எப்பயும் அவசியம்.
ஆமாம் சொந்தங்களே, எல்லாரும் வந்து எங்கள் கூட கல்யாணத்தில் கலந்துக்கிடுங்க.
ஹலோ, என் பட்டுக்குட்டி என்ன பண்ணுது?
உங்கள் பட்டுக்குட்டி எப்போ விடியும்னு வெயிட் பண்ணுது.
ஓஹோ, எனக்கு விடிய வேண்டாம், இப்படியே இருக்கணும்னு தோணுது.
எதுக்கு இப்படியே இருக்கணும்னு தோணுது? விடிஞ்சாதானே கல்யாணம் நடக்கும், கல்யாணம் ஆனால் தானே நான் உன் கூட இருப்பேன். மெண்டல்.
அது சரிதான், ஆனா இன்னைக்கு தானே லவ் பண்றது கடைசி.
அப்படியெல்லாம் இல்லை, கல்யாணத்துக்கு பிறகும் நிறையா லவ் பண்ணலாம் என்ன?
இருந்தாலும் அப்போ புருஷன் பொண்டாட்டின்னு ஒரு பதவி வந்துடும். இப்போ அப்படிலாம் எதுவுமே இல்லைல்ல. ஸோ இதே மாதிரி இன்னும் கொஞ்ச நாள் இருந்தால் நல்லா தான் இருந்திருக்கும்.
அப்படியே மண்டையில் ஒரு கொட்டு கொட்டுனேன்னு வையே.
<laughs> ஏம்மா இப்படி சொல்லியா?
பிறவு என்னல, நான் எப்படா கல்யாணம் ஆகும்னு இருக்கேன். இவன் என் லவ்வராக இதுதானே கடைசி, அதனால் இன்னும் கொஞ்ச நாள் இப்படி இருக்கட்டுமாமா. ஏன் இன்னும் கொஞ்ச நாள் இப்படியே இருக்கணும்னு தெரிஞ்சால் வீட்டில் கல்யாண பேச்சு எடுக்கும்போதே இன்னும் கொஞ்ச நாள் கழித்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்ல வேண்டியதானே?
ஏ லூசு, நான் கல்யாணம் இப்போ வேண்டாம் பிடிக்கல அப்படியா சொன்னேன்? இன்னும் கொஞ்ச நாள் இப்படியே இருந்தா நல்லா தானே இருக்கும்னு தானே சொன்னேன்.
சரி ஓகே, நான் என்றைக்கும் உன் விருப்பத்துக்கு மாறாக நடந்திருக்கேன். இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சே நீ கல்யாணம் பண்ணிக்கோ. ஆனால் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் நாளைக்கு.
என்ன மீறி உன் கழுத்துல எவன் தாலி கட்டுறான்னு நான் பார்க்கேன். உன் கழுத்துல தாலின்னு ஒன்று ஏறிச்சுன்னா அது நான் கட்டியதா தான் இருக்கணும். என்னை விட்டுட்டு வேற எவனையும் நாளைக்கு கல்யாணம் பண்ணிக்க போறியோ?
பைத்தியக்காரா, நான் என்ன சொல்கிறேன்னு முழுசாக கேட்டுட்டு பேசு. என்ன நீ வேணா பிறவு கட்டிக்கோ, நான் உன்னை நாளைக்கு கட்டிக்கிறேன்னு சொல்ல வந்தேன்.
ஓ, அப்படி சொல்ல வந்தியாம்மா, சாரி.
மூஞ்ச பாரு, பேசுகிறதெல்லாம் பேச வேண்டியது, ஏதாவது சொன்னால் மட்டும் "ஆ, சரி பூரி" அப்படிங்க வேண்டியது. பே.
என் செல்லம் இல்ல, என் தங்கம் இல்ல, என் பட்டு இல்ல, என் வயிறும் இல்ல.
இல்லை. இல்லடா டோமரு.
<laughs> அது என்னடி டோமரு?
அர்த்தம்லாம் தெரியாதுடா டுபுக்கு, ஆனால் பேச நல்லா இருக்குல்ல, அதான் பேசுவேன்.
சரியா போச்சு. சரியான லம்பாடி பொம்பளை கிட்ட வந்து சேர்ந்திருப்பேன் போலயே. டோமருங்கிற டுபுக்குங்கிற விளங்குச்சு.
ஏல என்ன, என்னை பார்த்தா உனக்கு லம்பாடி பொம்பளை மாதிரி இருக்கோ?
லம்பாடி மாதிரி வேணா இருக்கு, பொம்பளை மாதிரி தான் இல்லை கொஞ்சம்.
ஐயே, பொம்பளை இல்லாமல் என்னை பார்க்க என்ன கொடிய ஜந்து மாதிரி இருக்கா?
பொம்பளை மாதிரி இல்லை, என் தேவதை மாதிரி இருக்குன்னு சொன்னேன்.
இந்த உடனே பிளேட்டை மாற்றுறதுலலாம் உனக்கு தான்டா ஃபஸ்ட் ப்ரைஸ் கொடுக்கணும்.
எங்க கொடுப்பீங்க, எப்ப கொடுப்பீங்க, எப்படி கொடுப்பீங்க?
ஆ, இன்னும் 7 வருஷம் கழிச்சு.
டே வருணு, 7 வருஷம் கழிச்சு உனக்கு ஒரு gift காத்திருக்கு, அதுவும் அவார்டு. ம்.
கடவுளே, இந்த கொசு தொல்லை தாங்க முடியல.
கவலைப்படாத செல்லம், நாளைக்கு தான் நமக்கு கல்யாணம் ஆயிரும்ல, நம்ம ரூம்ல கொசு பத்தி வச்சுக்கலாம்.
தயவு செஞ்சு இப்படிலாம் பேசாதல. நீ இப்படி பேசுகிறதெல்லாம் பார்த்தா எப்படி உன் கூட இனி இத்தனை வருஷம் குடும்பம் நடத்த போகிறனோ பயமாக இருக்குது. நீ இப்படி பேசியதெல்லாம் நான் கேட்கணுமே, எல்லாம் என் தலையெழுத்து.
ஹே ஹே, இப்படி ஒரு பையெல்லாம் கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்குன்னு தெரியுமா?
ம் ம் கொடுத்து வைக்கிறாவ.
என்னடி பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டா?
பிறவு எப்படி சொல்லியது?
இன்னைக்கு நீ எவ்வளோ அழகா இருந்த தெரியுமா? அந்த ஹேர் ஸ்டைல் மட்டும் கொஞ்சம் மாத்திருக்கலாம்.
ஆமாம், அது ஏன் கொழுப்பு. அவிய அப்பையும் சொன்னாவ, இந்த மாதிரி இதுக்கு நல்லா இருக்காது, உங்களுக்கு எது நல்லா இருக்குமோ அந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கலான்னு. நான் தான் வம்படியாக இல்லை இல்லை எனக்கு இதே மாதிரி பண்ணி விடுங்க, அதெல்லாம் நல்லா தான் இருக்குன்னு சொன்னேன். கடைசியில் அவுட்புட் அப்படி ஆயிடுச்சு. சரி விடு, நாளைக்கு எனக்கு என்ன செட் ஆகுமோ நீங்களே பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறணும்னு நினைக்கேன்.
அதான் வாயை மூடிட்டு இருந்தா அவியலே அழகா உனக்கு பண்ணி விட்டுருப்பாவ. இந்த அதிக பிரசங்கித்தனம் தான் உனக்கு வேணாங்குது.
ஐயடா, அப்படித்தான் நான் என்ன பண்ணுவேன்?
ஒன்றும் பண்ண மாட்டேன் என் செல்லத்தை.
ஆஹா.
என்ன 8 மணிக்கே உறங்கியாலும் இன்னைக்கு உறக்கத்தை காணோம்?
இவ்வளவெல்லாம் என்னை ஏசுனாவ, ஒழுங்காக ராத்திரி சீக்கிரம் உறங்கு, அப்போ தான் காலையில் எந்திரிக்க முடியும்னு. நான் சரி உன்கிட்ட இன்னைக்கு பேசிட்டு, இன்றைக்கி தான் இந்த ரூம்லேருந்து கடைசியாக பேசுவேன், நாளைக்கு உன் பக்கத்தில் உட்காந்து பேசுவேன், உன்கிட்டயே இருப்பேன். சரி அந்த லாஸ்ட் டே ஏன் விடணும்னு நான் உனக்கு கூப்பிட்டுட்டேன். இவளுகெல்லாம் என்னை திட்டி திட்டி பார்த்தாளுக, நான் கேட்குற மாதிரி தெரியல, எல்லாம் கவுந்தடிச்சு தூங்கியாச்சு. நான் மட்டும்தான் முழிச்சு உட்காந்துருக்கேன்.
சரி பட்டுமா, அப்ப நீங்களும் தூங்குறீங்களா? அப்பதான் காலையில சீக்கிரம் எந்திரிக்க முடியும். நானும் எந்திரிச்சு கிளம்பி இங்க வரணும்ல. சரியா தங்கம்?
அதுவும் சரிதான், நேரத்தோடு எந்திரிச்சு சாரீலாம் கட்டியதுக்கே நேரம் ஆயிரும். சரி ஓகே, சரிடா தங்கம், நானும் தூங்கேன். லவ் you மாமா.
என்ன என்ன சொன்ன?
கேட்டால் வச்சுக்கோ, கேட்கலன்னா நாளைக்கு நான் நேரில் சொல்கிறேன். டாட்டா.
ஏய் ஏய்.
மெண்டல், அதுக்குள்ளே காலை டிஸ்கனெக்ட் பண்ணிட்டா. சரி ஓகே, நாளைக்கு நேரில் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கா, பார்ப்போம்.